Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றிய மிக முக்கிய செய்தியை கொண்டு வந்துள்ளேன். இதையும் அலட்சியம் செய்யாமல் உடனடியாக கேட்டுவிடு குழந்தையே. இந்த நேரத்தில் கூட இதை நீ தவறவிட்டாய் என்றால் இதற்கு மேல் உன் துணையும் உன்னால் கேட்க முடியாது. அப்படிப்பட்ட நேரத்தில்தான் இப்பொழுது உன் சாயப்பா இந்த வாழ்க்கை உன்னிடத்தில் ஒப்படைக்க வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, காலங்கள் பல கடந்தாலும் நினைவுகள் மறக்காது. உறவுகள் பிரிந்து இருந்தாலும் எப்பொழுதும் நினைவுகள் மறந்து கொண்டு தான் இருக்கும். நினைவுகளை உயிர் உள்ளவரை யாராலும் அழிக்க முடியாத அந்த நினைவுகளோடு தான் இப்போது நீ வாழ்ந்து வருகிறாய். அதுதான் உனக்கு நிரந்தரம் என்று நீ நினைத்து வருகிறாய். உன்னை பற்றி உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் நடப்பது நடந்து போகட்டும் என்ற எண்ணத்தில் உன் வாழ்க்கையை நீ நடத்தி வருகிறாய். இந்த நேரத்தில் இந்த செய்தியை சொல்ல வேண்டும் என்று நினைக்கும் போது எனக்கும் சற்று கலக்கமாகத்தான் இருக்கிறது. ஆனால் உண்மையை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும், உண்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் பழைய நினைவுகளோடு பழைய எண்ணத்தோடு நீ வாழ்ந்து வந்தால் புதியதாக நடந்து வருவதை யார் தெரிந்து கொள்வது? உன்னுடைய துணையை சென்று பார் என்று கூறினாலும் எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை என்று ஒரு பதிலாக சொல்லிவிடுகிறாய். முயற்சி என்பது சிறிதளவு கூட உனக்கு இல்லை என்று தான் நான் சொல்வேன். ஏன் சாயப்பா, என் துணை என்னை தேடி வர மாட்டாரா என்று நீ கேட்கலாம். இத்தனை காலமாகிற்று, மனதில் இருக்கும் காயங்கள் ஆறுவதற்கு உன்னை வந்து சந்திக்க மனமில்லாமல் இல்லை. மனம் தயக்கத்தால் உன் முகத்தை எப்படி பார்ப்பது என்ற தயக்கத்தால் தான் உன்னை வந்து பார்க்க தயங்கினார். உன் துணை இன்றைய நிலையை பற்றி தெரிந்து கொள்கிறாயா? இன்னும் உனக்கு வருத்தங்களும் வெறுப்பும் இருக்கிறதா என்ற பிறகு சொல். இன்றைய நிலை என்ன ஆனது தெரியுமா? உன் துணையின் உடல் மட்டும்தான் அங்கே இருந்து வருகிறது. உன் துணையின் உயிர் எங்கே நிற்கிறது என்று தெரிந்து கொள்கின்றேன். அப்போதாவது உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வருகிறதா என்று நான் பார்க்கிறேன். கல்லாக இருக்கும் உன் மனம் கரையுதா என்று பார்க்கத்தான் இந்த செய்தியை உன்னிடத்தில் நான் கொண்டு வந்தேன். உன் துணையின் உடல் மட்டும்தான் அங்கே இருந்து வருகிறது. உன் துணையின் உயிர் உன் வீட்டு வாசலில் உனக்காக காத்திருக்கிறது. அந்த உயிர் உன்னை சுற்றி சுற்றி தான் வருகிறது.
மிரண்டால்தானே நீ நினைப்பதற்கு என்பது போல ஒரு நிமிடம் கூட உன்னை மறக்கவில்லை. நினைத்து நினைத்து தனக்கு தானே அழிவை தேடிக்கொண்டிருக்கிறார் உன் துணை. உயிரற்ற உடம்பாக அங்கே அலைந்து கொண்டிருக்கிறார். இதையும் நீ அலட்சியமாக எடுத்துக்கொள்ளாதே. கண்ணீர் தேங்கி நிற்கும், தாழ்ந்து நிற்கவில்லை என்றால் தண்ணீர் இல்லாமல் அந்த இடம் வறண்டு போய்விடும். நான் சொல்வது இதற்கு மேலும் உனக்கு புரியவில்லை என்று கூறினால் ஒன்றும் செய்ய முடியாது. முயற்சி எடு, உன் துணையை சந்திக்க முயற்சி எடு. அந்த முயற்சியை நான் திருவினையாக்கி உன் கண்முன்னே கொண்டு வந்து நிற்கின்றேன். உன் துணையை உயிரற்ற உடலாக அங்கே அலைந்து கொண்டிருக்கும் ஒரு துணைக்கு உயிரை திருப்பி கொடுக்க உன்னால் மட்டும்தான் முடியும். நான் சொல்வது சத்திய வாக்கு. நம்பினால் முயற்சி எடு, உனக்கு நல்ல வழியை நான் காட்டுகிறேன். நல்லது நடக்க வேண்டும். உடனடியாக நல்ல முடிவை எடு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.